ஏ ஒண்ணு முதல்ல கோப்பையை கொடுங்க. சுழற் கோப்பையினை கொண்டார் கொடிக்குளம். பெரிய மாட்டிற்கான சுழற் கோப்பையை அப்படியே நவுத்துங்க. பெரிய கோப்பையை தூக்குங்கண்ணே. கோப்பையை கொண்டாங்க. கோனார் அவர்களுக்கு நன்றி. அடுத்து குத்து விளக்கு. இப்ப எல்கை பரிசு ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி.
பருத்தி மூடை, ஏற்கலப்பு பருத்தி மூடை.
நல்லா தள்ளி நின்னா தானப்பா இட முடியும். பரிசு எடுத்து கோப்பையை கொண்டாங்க. பெரிய மாட்டுக்கு பரிசு கொடுத்தா தள்ளிக்கங்க. கே எம் பிரதர்ஸ் கொடிக்குளம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வந்துருச்சு. இல்ல இல்ல வந்து இல்ல மேலே ஏத்தியாச்சு. இங்கே நிக்க சொல்லுங்க. ஆ ரைட்டு, நீங்க ஆ ரைட்டு. மன்னராஜா தண்ணி ஊத்தி வைக்கலாம். ம் கொடுங்க. குடிகை வழங்குகிற நெம்மேலி வயல் யாதவ சொந்தங்கள் வாங்க. நெம்மேலி வயல் தூங்க. ஏற்கலப்பையினை வழங்குகிற முருகையா கோனார் திரு டிரான்ஸ்போர்ட். அடுத்து குத்து விளக்கினை வழங்குகிற அடுத்து எல்கை பரிசு மூவாயிரம் எல்கை எல்கை மூவாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டு இடையன் வயல் யாதவ சொந்தங்கள். அதை எடுத்துக்கோங்க. அடுத்து பருத்தி விதை தூக்குங்க. ரைட்டு, மூட்டை எப்படி வாங்க யாதவ சொந்தங்கள். அறிவு பிரதர்ஸ் அவர்களும் கொடுத்தாச்சா? ரைட்டு. அடுத்த மூணு சொந்தங்கள். கப்பை வாங்கிங்க. நாலாவது மாட்டு கப்பை கொடுத்துருங்க.
கோழி பண்ணை மாலா டிரான்ஸ்போர்ட் வடக்கு வணிக்கப்பட்ட பரிசு ஒண்ணா இருக்கு, பிரிச்சுக்கிறணும். திரு நெம்மேலி வழியில் யாரும் வச்சிருந்தாங்க ஆறுக்கு ஒரு சொல்லிட்டு எடுத்துக்கோங்களேன். மன்னிச்சு தம்பிக்கு ஒண்ணு. அடுத்து இருக்க இருக்க வர நிக்கட்டும், பூ எடுத்துக்கணும். அப்படியே நின்னுக்கங்க. அடுத்து ஏற்கலப்பு ரெண்டு இருக்கு, ஆளு கூட தர்றேன். கொண்டாங்க மாப்பிள்ள முன்னாடி. நடேசன் கோனார் கேஎன்டி அவர்கள் வாங்க, அந்த சீட்டை பிரிச்சு காட்டிடுங்க. வன்னிச்சு பட்டதுக்கு தான் கோப்பை. சேர்ந்து வாங்கிக்கங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. தம்பி நீ உள்ள சேர்ந்து இல்லையா? அப்படி இல்லைங்க. சூர்யா பிரதர்ஸ் வாங்க. சாரதி திரு பதினெட்டாம் குடி இன்ப பட்டாங்கட்டு கோப்பை, அந்த சீட்டை பிரிச்சு காட்டிடுங்க. கோப்பையை கொண்டாங்க.
கூப்பிட எடுத்துக்க எடுக்க தானே சொல்றாங்க.
இரண்டாவது சுற்றுல இளையாத்தி மங்கலம் கஜேந்திர நாச்சாரி நினைவாக மாணிக்கிறார் கேஜிப்பட்டி யோகஸ்ரீ. யாருக்கு? இளையாத்தி மங்கலத்துக்கு கோப்பை. கோப்பையை கொண்டாங்க. மூணு மூணாவது கோப்பை
நான் இதை அங்க அங்க கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்தாச்சா? ரைட். திருப்பத்தூர் பூக்கொள்ள ரெண்டு பேரும் இருக்கா? இந்த பையனும் அவங்களும். அவர் இந்த பையன் மாட்டுக்காரரு. திருப்பந்தூருக்கு சுழற் கோப்பை. நடேசன் கோனார் கேஎன்டி சிறிய மாட்டிற்கான சுழற் கோப்பையினை வழங்கி சிறப்பிக்கிற கே நடேசன் கோனார் கேஎன்டி அவர்களுக்கு நன்றி. சேர்ந்து வாங்க, பரிசு ஒன்னாருக்கு பிரிச்சுக்கோங்க. எடுத்துக்கோங்க, பரிசு ஒன்னாருக்கு பிரிச்சுங்க. அடுத்த ஆறு சேர்ந்து வாங்கிக்கோங்க, பிரிச்சுக்கோங்க. இந்த பரிசு தொகையினை திராவிட முன்னேற்ற கழக தெற்கு தெற்கு ஒன்றிய இளைஞரணி நெற்குப்பம் இளவர் திரு அகிலன் சின்னகருப்பன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இந்த பரிசு தொகையினை
இருங்க, பறக்காதிய முறாளி கூப்பிடு. துண்டு வாங்கிட்டாப்ல, அவர் கொடுத்தாச்சு.
பாடுவார் நீங்க எதுக்கு வாங்கிக்கிறீங்க? அது முருகேசன் அண்ணன் இருக்காரு. ரைட், பரிசு ஒன்னா இருக்கு, பிரிச்சுக்கோங்க. ரெண்டு செட்டுலயும் கொடி பரிசாங்க. ஒரு செட்ல சூர்யா, ஒரு செட்ல மரக்காவலசி அருண், ரெண்டு பேரும் வாங்க.
சூர்யாவுக்கும் மரக்காவலசி அருண்.
இப்ப கொடி
என்னன்னே புரியல. ஆ போட்டு விட்டுறேன் போட்டு விட்டுறேன்.
அது இல்லடா, இழுத்து விட்டுறேன்.
ஓகே. என்ன என்ன இல்லை, இது இல்லாம தள்ளி நல்லா வேணாம், நல்லா கணக்கப்பில மாதிரி. வருஷம் பூரா வீடியோ இருக்கு நமக்கு. ரெண்டு கேட்டு.